திமுக தனது ஐந்து ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்து மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்த வரலாறு இல்லை. இந்த வரலாற்றை எப்படியாவது மாற்றி அமைக்க வேண்டும் என்ற தீவிர முனைப்பில் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெல்ல வேண்டும் என்ற திட்டத்தில் இருக்கிறார். ஆனால் அவற்றுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பிரவேசம் அமைந்துவிட்டது. ஆளும் திமுக கூட்டணி இரண்டாயிரத்தி பதினேழு முதல் அப்படியே தொடர்கிறது. கூடுதலாக கமலின் மக்கள் நீதி மய்யமும் இணைந்துள்ளது. அதேபோல் அதிமுகவும் பாஜக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட சில கட்சிகளுடன் கூட்டணி வைத்து திமுகவிற்கு மாற்றாக இருக்க மூன்றாவது அணியாக தமிழக வெற்றிக் கழகம் இருக்கும் பட்சத்தில் அது ஆளும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தானே பிரிக்கும். இதன் மூலம் திமுக எளிதாக ஆட்சிக்கு வந்துவிடும் என்ற எண்ண ஓட்டத்தில் தான் திமுக தலைமை இருந்து வந்தது. ஆனால் விஜய்க்கு வாக்காளர்கள் மத்தியில் பெருகி இருக்கும் ஆதரவை கண்ட திமுக கடும் பயத்தில் இருக்கிறது என்பதை அவர்களது செயல்பாடுகளை வெட்ட வெளிச்சமாய் காட்டுகிறது. இதுவரை முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் தங்களது மேடை பேச்சுகளில் நேரடியாக விஜயின் பெயரையும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியின் பெயரையும் குறிப்பிட்டு விமர்சித்ததில்லை. ஆனால் மறைமுகமாக அவர்கள் பதிவு செய்து வரும் விமர்சனங்கள் அவர்கள் எந்த அளவிற்கு விஜய் மீது பயத்தில் இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. நேற்று விருதுநகரில் திமுகவின் இளைஞரணி மாநாட்டில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், கொள்கை லட்சியம் என்றால் என்னவென்றே தெரியாமல் கட்டுப்பாடு இல்லாமல் வெற்று கூச்சல் போடும் ஒரு கூட்டம் தமிழகத்தில் சுற்றுகிறது. அவர்களால் தமிழகத்திற்கு எந்த ஒரு பயனும் கிடையாது, அவர்களால் அவர்களுக்கே பலனில்லை என்று மறைமுகமாகவும் அழுத்தமாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி விமர்சனத்தை வைத்தார். இப்படி கட்சியின் தலைவர்கள் விஜய் மீதும் அவரது கட்சி மீதும் மறைமுக விமர்சனங்களை வைத்து வந்தாலும் திமுக எக்கோசிஸ்டம் விஜயை நேரடியாக தாக்கி வருகிறது. விஜயுடைய ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் கூட்டத்தை தற்குறி கூட்டம் என்று பரப்பியதும் இதே திமுக எக்கோசிஸ்டம் தான். மூன்றாவது அணியாக ஒருவர் வரும்பொழுது நிச்சயம் அது ஆளும் தரப்புக்கு தான் ஆதரவாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக விஜய் மீது திமுக இவ்வளவு பயத்தோடும் வன்மத்தோடும் இருக்கிறது என்று பார்த்தால் அதற்கு பல காரணங்கள் உருவெடுக்கிறது. ஒன்று, உதயநிதியின் எழுச்சியை விஜயின் அரசியல் வருகை முற்றிலும் தடுக்கிறது. இன்றைய சூழலில் மு க ஸ்டாலினா விஜயா என்ற அரசியல் களம் இருக்கும் பொழுது அது திமுகவிற்கு அட்வான்டேஜ் தான். ஆனால் வரும் காலங்களில் விஜயா உதயநிதியா என்று வரும்பொழுது அது விஜய் பக்கமே களம் மாற வாய்ப்பிருக்கிறது என அரசியல் பார்வையாளர்கள் கூறி வருகின்றனர். அதனால் எப்படியாவது அடுத்த வாரிசை கட்சி மற்றும் ஆட்சியின் தலைமை பீடங்களில் அமர வைக்க வேண்டும் என்று துடிக்கும் திமுகவிற்கு விஜயின் வருகை கடுப்பை தான் ஏற்றும். அதேபோல் திமுகவின் பிரதான வாக்கு வங்கியான சிறுபான்மை மக்களின் வாக்கு வங்கியை விஜய் பெருமளவு பிளப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக விஜய் சார்ந்திருக்கும் கிறிஸ்தவ சமுதாயம் முன்பு திமுகவின் பக்கம் நின்றது. இப்பொழுது சமுதாயத்தின் ஐம்பது சதவிகித வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் திமுகவின் இஸ்லாமிய வாக்கு வங்கியில் இருந்தும் பதினைந்து சதவிகிதம் விஜய்க்கு விழும் என்றும் நம்பப்படுகிறது. அப்படி என்றால் விஜய் திமுகவின் அடிமடியிலேயே கை வைக்கிறார் என்பதே பொருள். இதுவும் அறிவாலயத்தை சூடாக்கி இருக்கிறது.
மற்றொரு காரணத்தை நாம் இன்றைய அரசியல் நிலவரத்தில் கண்கூடாக பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றி கழகத்தை காட்டி அவர்களுடன் நாங்கள் கூட்டணி சென்று விடுவோம், எங்களுக்கு கொஞ்சம் கூட சீட்டு போட்டு தாருங்கள் என அறிவாலயத்திடம் காங்கிரஸ்காரர்கள் பேரம் பேசி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் திமுக கூட்டணியிலிருந்து வரும் காங்கிரஸ் இப்படி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியதில்லை. அதற்கு காரணம் விஜய் கொடுத்த தெம்பு. அதற்கு கைமேல் பலனாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது முப்பது தொகுதிகள் வரை ஒதுக்க திமுக தலைமை முன்வந்திருப்பதாக தகவல் உலா வருகிறது. ஒன்றுமே இல்லாத காங்கிரசுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தையில் வலு சேர்த்தது இந்த தமிழக வெற்றி கழகம்தான் என்று அரசியல் நோக்கர்கள் கூற, திமுக விஜய் மீது கொந்தளிக்க இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இப்படி இந்த காரணங்கள் எல்லாம் ஒன்று கூடி திமுகவை தற்போது ஒரு அதிரடி நிலைப்பாட்டை எடுக்க வைத்திருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி விஜய் சென்னையில் உள்ள virugambakkam அல்லது velachery ஆகிய இரண்டு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியில் நிற்க வாய்ப்பிருக்கிறது என்றும், இரண்டாவது தொகுதியாக நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது உங்களுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகள் சில நேரங்களில் மாற்றங்களுக்கு உண்டாகலாம் என்றும் மேற்குறிப்பாக கூறியிருக்கிறது. எதற்கு என்று விசிக தரப்பு கேட்க, ஒருவேளை உங்களுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் விஜய் களம் கண்டால் அந்த தொகுதியில் நாங்கள் போட்டியிட முடிவெடுத்து விட்டோம் என்று அறிவாலயம் பதில் சொல்லியிருக்கிறது என்ற தகவல் நேற்று ஊடகங்கள் மத்தியில் பரவியது. விஜய் எந்த இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாரோ அதே தொகுதிகளில் தனது வலுவான வேட்பாளரை இறக்கி அந்த இரண்டு தொகுதிகளுக்கும் வலுவான தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்து விஜயை எம்எல்ஏவாக ஜெயிக்க வைக்க கூடாது. இரண்டாயிரத்தி ஆறில் தனது முதல் சட்டமன்ற தேர்தலை சந்தித்த கேப்டன் விஜயகாந்த் விருத்தாச்சலம் தொகுதியில் வெற்றி பெற்றார். அந்த அரசியல் தொடக்கம் கூட விஜய்க்கு கிடக்க கூடாது என்ற முடிவில் திமுக தலைமை இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே போல்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிட்ட போது அவரை தோற்கடிக்க வேண்டும் என்று திமுக தலைமை மிகுந்த முனைப்போடு பல்வேறு உக்திகளை கையாண்டது. கோவை பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக அமைச்சர் டி ஆர் பாலுவை நியமித்தது. இப்படி தங்களை எவர் ஒருவர் தீர்க்கமாக எதிர்க்கிறாரோ அவரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்பதே திமுகவின் நோக்கம். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி எங்கள் தலைவர் வெற்றி பெறுவார் என்று விஜயின் ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். இதற்கு இவிஎம் இயந்திரம் தான் பதில் சொல்லும்.